K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் இரண்டு விற்பனை பதிவு வந்திருக்குங்க. ஒரு ஒயிட்டில் லம்பாடி கன்று, நல்லா சுறுசுறுப்பான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது காங்கேயம் குயின், நல்ல ஷோ குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு பதினாலு மாதங்கள் இருக்கக்கூடிய பதிமூணு மாதங்கள் சுத்தமாக நிறைவடைஞ்ச சுழி சுத்தமான ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஹை மில்க் லைனேஜில் நல்ல ஒரு நேரம் ஒரு நாலு டு அஞ்சு லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய காங்கேயம் மயில மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல நந்தி சிலை மாதிரி சோ குவாலிட்டியான கன்றுங்க. இதுபோல் கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இல்லை, இருந்தாலும் நம்ம போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் நிறையா கேட்டுட்ருக்கிறவங்க எடுத்துக்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இது போல் மாடுகள் கன்றுகளை நல்ல பால் வர்க்கமான லைனேஜ் மாடுகளை நல்லா தெளிவாக வளர்த்திட்டு வரவங்க ஒரு சில பகுதியில் குறைஞ்ச நண்பர்கள் மட்டும்தான், விவசாயிகள் மட்டுமே இருக்கிறாங்க. அவங்க நல்ல விலைக்கு விற்பனை செய் வருஷ வருடம் ஒரு கண்ணாவது ஒரு மாட்டுக்கு வந்து நல்ல விலைக்கு விற்பனையும் செய்வாங்க. இந்த மாதிரி அதிக அளவில் வளர்த்துறவங்க இருந்தால் மாடுகளும் இன்னும் உற்பத்தி ஆகுங்க. நல்ல பால் கறவையில் நல்ல நந்தி சிலை மாதிரி அழகில் குவாலிட்டியில் மகாலட்சுமியான் இருக்கக்கூடிய கன்றுகள் ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுகளுக்கு மட்டுமே தான் இந்த மாதிரி கன்றுகள் பிறக்குதுங்க. நல்லா செலக்டடாக அந்த மாட்டை வளர்த்தி அதுக்கு செலக்டடாக வந்து ஒரு ஈத்துக்கு ஒரு ஈத்து மாற்றி மாற்றி எந்தெந்த காலையில் கொண்டு போய் நம்ம சேர்த்துனா எந்த மாதிரி கன்று பிறக்கும்னு வந்து தெரிஞ்சு நல்லா புரிஞ்சு வளர்த்துறவங்க அதிக அளவில் இல்லை, குறைஞ்ச அளவே இருக்கிறாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான மாட்டோட பழைய வர்க்கம் மயிலை மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. முகத்துலேயும் நல்லா ரட்டத்துமிழ் அமைப்பு, கையால் லட்சணம், முக லட்சணத்துலேயும் கொம்பு தலை அமைப்புலையும் நல்ல புறமாடு ஏற்றம், வால் சன்னத்துலேயும் நல்லா மடிகாம்பு நல்லா அள்ளி வச்ச மாதிரி மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி மடிகாம்பு சுத்தத்தில் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ராஜ தோரணையில் ஒரு மகாலட்சுமிகரமாக இருக்கக்கூடிய சோ குவாலிட்டியில் வரக்கூடிய மயிலை கிடாரி கன்றுங்க. காங்கேய மாட்டோட மயிலை கிடாரி கன்றுங்க. பெருவெட்டு மாடாக வேணும், நல்ல பால் வர்க்கமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அழகு லட்சணத்தில் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி ஒரே மாட்டில் அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு பதிமூணு மாதம் நல்ல பெருமாடாகுங்க. சுழியும் நல்லா மகாலட்சுமிகரமாக சுத்தமாக இருக்குங்க. நல்லா உங்கள் பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். காங்கை மாடுகளுக்கு உண்டான கால் கருப்பு கீழேருந்து மேலே மேலே வரைக்கும் கட்டுடாமல் இருக்குங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. மொத்தத்தில் ஒரு காங்கேயத்தில் ஒரு ரா குயின் சொல்லலாமுங்க. நல்லா சோ குவாலிட்டியில் தேடிட்டு இருக்கிற நண்பர்கள், நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த கன்று தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு அருமையான மாடு நம்ம வீட்டில் கையில் வச்சுக்கலாம். நல்ல பால் வர்க்க மா மாடாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. நல்லா ஒரு மகாலட்சுமிகரமாக நல்லா சுழி சுத்தமான தெளிவான மயிலை கிடாரிங்க. நல்லா சாதுவாகவும் இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாமுங்க. நல்ல அமைதியான குணத்துலையும் இருக்குது. நல்ல மயிலையில் சுழி சுத்தமான கிடாரி வேணுங்கிறவங்க தேடி இருந்தால் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த கிடாரியை பொறுத்தளவுக்கும் பால் வர்க்கத்துலேயும் நல்ல பால் வர்க்கமுங்க. சுழி சுத்தத்துலேயும் நல்லா தெளிவாக இருக்கும். அழகு லட்சணத்துலேயும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. குவாலிட்டிலையும் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக தெளிவாக இருக்குங்க. எல்லா லட்சணங்களும் ஒரே மாட்டில் பொருந்தது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கெடாரிக்கு உண்டான மதிப்பான விலையை நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க.
வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்குற நண்பர்கள் வாடகை அதிகமாகும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். பாதி வாடகை கொடுத்தா போதுமானதுங்க. வீடியோவில் ரெண்டாவது இறக்கி நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது நல்ல ஒயிட்டில் வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் இருக்குதுங்க. ஒரு வருடமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா செந்தார கன்றுங்க. கொம்பு கொம்பு பின்னாடி அரைப்பகுதி கைகள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா செந்தார கன்று. சாதுவாகவும் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சாதுவாகவும் இருக்குதுங்க. அதே மாதிரி வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோம். நல்லா சுறுசுறுப்பில் விரட்டினோம்னா நல்லா வாலை தூக்கிட்டு ஓடுற அளவுக்கு நல்லா சுறுசுறுப்புலையும் கொண்டித்தனத்துலையும் இரண்டுமே டூ இன் ஒன் அப்படிங்கிற மாதிரி நல்ல குணத்தில் இருக்குதுங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா சன்ன வால் இருக்குது. வாலுக்கு அடையில் அடியில் வந்து அந்த ரெட் கலரில் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அந்த மாதிரி செந்தார க கண்ணாகவும் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டுமே நல்லா வெள்ளை கொம்பாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் எலும்பு ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா வாய் கடிசில் பயங்கரமான வாய் கடிசுங்க. நீங்கள் ஒரு குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் அங்கே இருக்கிற சாப்பிடக்கூடிய பொருள் குப்பையில் இருந்தாலும் மண்ணை தவிர எல்லாமே சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு நல்ல வாய் கடிசுங்க. அடர் தீவனம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாமே நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசில் இருக்குதுங்க. வயது ஒரு வருடம். தொப்புள் கூட இறக்கம் இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நேர் கொம்பாக இருக்குங்க. கொம்பு ஒடிச்சு கட்ட வேண்டியதில்லை. கொம்பு ரெண்டும் கிட்ட சேர்ந்துக்கும் அப்படிங்கிறது பயப்பட வேண்டியது இல்லைங்க. நல்லா தெளிவான கண்ணாமூடியோட நல்லா ரோஸ் கலரில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கைகால் சுத்தம், கைகால் குழாம்பு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வா வேணுங்கிற நண்பர்கள் விலை ஒன்று ரெண்டு மூணு பண்ண அனுசரிச்சும் கொடுக்குறோமுங்க. ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த மாடு எந்த கன்றுக்கும் நம்ம போடுறது இல்லைங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு பன்னெண்டு மாதம் சுழி சுத்தமுங்க. சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. ரொம்ப சாதுவாகவும் இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த லம்பாடி கன்றுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வயதை பொறுத்து விலை வந்து இல்லைங்க. மாடோட லட்சணம், அதோட சுறுசுறுப்பு, அதோட கண்ணாமொழி பவர், வாலிறக்கம், இந்த மாதிரி அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சுழியெல்லாம் வந்து நிறைய கழித்து வாங்குறோங்க. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு வந்து ப்ரைஸ் மாடுக்கு நிறைய, அதாவது அந்த ரன்னிங்க்கு குதிரை கூட போட்டி ஓட்டுறதுங்க, ரெட்டை மாட்டு வண்டியில் ஓட்டி ரன்னிங் ஓட்டுறது, இல்லை சிங்கிள் மாடு ரன்னிங் ஓட்டுறது, இந்த மாதிரி போட்டிகள் அப்படிங்கிறது நிறையா பந்தயங்கள் நடக்குதுங்க. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரைஸ் அப்படிங்கிறது அஞ்சு லட்சம், பத்து லட்சம், ஜேசிபி, காரு, பைக்கு, வீட்டு மனை, இந்த மாதிரி பரிசுகள் வந்து அதிக அளவில் போடுறதுனால அவங்க மகாராஷ்டிராலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் வாங்குறவங்க நம்ம ஏரியாவில் வந்து தான் வாங்குறாங்க. கிருஷ் கிருஷ்ணகிரி, உங்களுக்கு மைசூர், மாண்டியா, கர்நாடகாவுக்குள்ளே வந்து நிறைய வாங்குறாங்க. அவங்க வந்து சுழியெல்லாம் எதுவுமே பார்க்குறது கிடையாதுங்க. அவங்க வந்து கன்று மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவில் பார்க்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விலை கிராக்கி அப்படிங்கிறது இந்த லம்பாடி கன்றுகளுக்கு அதிக அளவில் இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த பதிவை நம்ம சொல்கிறோமுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி பக்கத்தில் சந்தை இருக்குது, குந்தாரப்பள்ளி சந்தை இருக்குதுங்க. இன்னும் வேறொரு பக்கம் இன்னொரு சந்தை இருக்குது. எல்லா சந்தையிலையுமே வந்து அவங்களும் வாங்குறாங்க. அவங்கெல்லாம் வாங்கினது போக தான் மீதி ஒன்று ரெண்டு இருந்தால் நம்ம வாங்க முடிய சூழ்நிலையில் இருக்குதுங்க.
நீங்களும் வீடியோ பார்த்துட்டு வாங்கணுங்கிறதில்ல, பல வகையான ஊரில் பல வகையான சந்தைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு பக்கம் போய் நீங்களும் தேடி பாருங்கள். எங்கே விலை கம்மியாக இருக்குது, எங்கே பெஸ்ட்டாக இருக்குது, எங்கே கன்று குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற வித்தியாசம் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு எங்கே மனசுக்கு பிடிக்குதோ அங்கங்கே நீங்கள் தாராளமாக நீங்கள் போய் வாங்கலாமுங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கலாமுங்க. சுழி சுத்தத்துக்கு நம்ம கேரண்டி கொடுத்துட்றோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க, அனுசரித்து கொடுத்துர்லாமுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோம். இருபத்தி ஏழாயிரம் ரூபாயின்னு விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. செஞ்சேரிமலையை சேர்ந்த நண்பர் வந்து எடுத்துட்டாங்க. அவங்களே வண்டி அனுப்பிச்சி விட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி தனி வண்டியில் நீங்களே கொண்டாந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. பாதுகாப்பாக ஏற்றி கட்டி கொடுத்துருவோம். இல்லை ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. காங்கேயம் கன்றுகளாக இருக்கட்டும், லம்பாடி கன்றுகளாக இருக்கட்டும், அதிக அளவில் கொண்டாந்து விற்பனை பதிவு டெய்லியும் போட்டு விற்பனை பதிவு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.